ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்வா. இந்த வீடியோவில் Guduvanchery Nellikuppam பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு 5 மினிட்ஸில் ரீச் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸில் ஆன் ரோட்டில் சேலுக்கு வந்துருக்கூடிய 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோங்க. Nellikuppam பஸ் ஸ்டாப்பில் இருந்து டுவர்ட்ஸ் எஸ்பி கோயில் கனெக்ட் பண்ணக்கூடிய பஸ் போகக்கூடிய மெயின் ரோடு தாங்க இந்த ரோடு. ஸோ இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோட்டில் தான் நம்மளோட 2 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் சேலுக்கு வந்திருக்கு. ஸோ ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 150 அடி வந்து பார்த்தீங்கன்னா ரோடு மேலே ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. இந்த 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே நிறைய விவசாய நிலமும் இருக்குது. பக்கத்தில் லேஅவுட்டும் போட்டிருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வில்லேஜும் இருக்குங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கிட்டு விவசாயம் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். அது இல்லாமல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, ஃபியூச்சரில் வந்து நல்ல க்ரோத் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னை லிமிட்லேயே வருதுங்க. அதுவும் கூடுவாஞ்சேரிலேருந்து திருப்பூர் கனெக்ட் பண்ணக்கூடிய ஸ்டேட் ஹைவே ரோட்லேருந்து ரொம்ப நியர்பை டிஸ்டன்ஸில் வருது. பஸ் போகக்கூடிய ஆன் ரோட்டில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபாய் தான் சொல்கிறாங்க. ப்ரைஸ் அதை வந்து நெகோஷியபிளும் பண்ணி தராங்க. ஸோ டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டைட்டில் வந்து கிளியராக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு ப்ரோக்கரேஜ், மீடியேட்டர் கமிஷன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டிங்க. இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக டேரெக்டாக ஓனர்கிட்டே நீங்கள் சிட்டிங் பேசிக்கலாம். ப்ரைஸும் குறைச்சி தாங்க தராங்க. ஸோ சிட்டி லிமிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு சென்ட் கிடைக்கிறதுல ரொம்பவே ரேரான விஷயங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணுறதுக்கும் மற்ற டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஸ்க்ரீனில் இந்த நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றிங்க.